பெருமைக்குரியவர் கேப்டன். எத்தனையோ பேர்த்த டைரக்டர் ஆக்கியிருக்காரு, எத்தனையோ பேர்த்த ப்ரொடியூசர் ஆக்கியிருக்கிறாரு, ஏன் எத்தனையோ பேர்த்த லிஃப்ட் பண்ணி மிகப்பெரிய நடிகனாக கொண்டு வந்திருக்கிறாரு. உதாரணம் செந்தூர பாண்டி யாரு? விஜய். சூர்யாவுக்கு என்ன படம்? பெரியண்ணா. பார்த்தீங்களா, டக்குன்னு சொல்கிறீங்கல்ல. அப்போ இந்த மாதிரி எத்தனையோ பேர்த்த மேலே கொண்டு வந்திருக்காரு. அவ்வளவு புகழ் வாய்ந்தவர், அவ்வளவு இரக்க குணமுடையவர். அவரை நினச்சி நாம் இங்கே பேசலினா எந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தாலும் எந்த கூட்டத்துக்கு வந்தாலும் கேப்டனை நினைவு ஊர்தி பேசலினா அது நாம் நன்றி கெட்டவர்களாக இருப்போம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ இந்த பிரச்சனையை பொறுத்தவரையில், கள்ளச்சாராயத்தை பிரச்சனையை பொறுத்தவரையில் ஒரே ஒரு விஷயம், இது முன்கூட்டியே தடுத்திருக்கலாம். அந்த ஏரியா எம்எல்ஏ செந்தில்குமார் அவங்க ஊரில் ஒரு 5 பசங்க, இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி 5 சின்ன பசங்க, அந்த சின்ன பசங்க ஒன்றுக்குள்ளே ஒன்று சாராயத்தை குடிச்சிட்டு விளையாட போயிருக்காங்க. அதில் ஒரு பையன் ஒரு பையனை பார்த்து கல் எடுத்து அடிச்சுட்டான். டேய் என்னடா சாகிற மாதிரி அடிச்சிட்டியான்னு, நீ சாகணுன்னு தாண்டா அடிச்சான் இருக்கான். அவன் செத்தே போயிட்டான். எல்லாரும் ஓடிட்டாங்க. அவன் அடித்தவன் மட்டும் அவனை மண்ணை எல்லாம் கூட்டி குழி பண்ணி அவனை புதைச்சிட்டு ஓடிட்டான். இந்த செய்தியை செந்தில்குமார் சட்டசபையில் எடப்பாடிக்கிட்ட சொல்லி சபாநாயகர்கிட்ட கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து இதை விவாதிக்கணும்னு எப்போ இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்கிறதுக்கு 20 நாளைக்கு முன்னாடியே, அதுக்கு இந்த அப்பாவு சபாநாயகர் அனுமதி கொடுக்கல. அனுமதி கொடுத்து அன்னைக்கு விவாதம் நடந்திருந்தா இந்த சாவுகளை, கள்ளச்சாராய சாவுகளை தடுத்து நிறுத்திருக்க முடியும். அதுக்கு தடுத்து நிறுத்தாமல் இந்த கள்ளச்சாராய சாவுகளுக்கு காரணம் ஒரே அரசு, திமுக அரசு, முதல்வர் ஸ்டாலின் தான். அதனால தான் தைரியமா எங்கள் அண்ணியார் பிரேமலதா அவர்கள் ஸ்டாலினை பார்த்து சொல்றாங்க, நீ பதவி விலகு. யாரு இவ்வளவு தைரியமா சொல்லுவா? 10 லட்சம் எதுக்காக கொடுக்குற, 10 லட்சம் எதுக்கு கொடுக்கறத பத்தி சொல்லலை. எனக்கு முன்னாடி பேசணும்னு சொன்னாரு. இப்ப குடிச்சா கண் பார்வை போயிருது, கிட்னி போயிருது, இது இப்போ யூரின் வராது, நரம்பு மண்டலமெல்லாம் பாதிச்சிரு, கொஞ்ச நாள்ல செத்து போயிடுவாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு தாங்கிட்டு வீட்டில் இழுத்துட்டு கிடக்கிற ஒரு வயசான ஆளை வீட்டில் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, இவன் குடிச்சிட்டு இழுத்துட்டு கிடக்கிறான், செத்திருந்தா 10 லட்சம் வரும், இவன் செத்தா 10 லட்சம் வரும், சாக மாட்டேங்கிறானே அப்படின்னா என்ன வரும், சாகடிச்சிடலாங்கிற எண்ணம் வருமா இல்லையா? பெத்த அப்பனா இருந்தாலும் கட்டிய கணவனா இருந்தாலும் இப்படி ஒரு எண்ணம் வருமா இல்லையா? அப்போ அந்த எண்ணத்துக்கு காரணமான இந்த அரசாங்கத்தை கண்டிச்சு தான் நாம் தேமுதிக இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். ஆக இந்த போராட்டம் வெற்றியடைய எல்லோருடைய வாழ்த்துக்களையும் நீங்கள் வந்து இவ்வளவு நேரம் கேட்டதுக்கு என் சார்பில் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.